இந்த சிறு புஸ்தகத்தை உட்கொண்ட பிறகு அடுத்த வசனத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்தாவது அதிகாரம் முழுக்க நம்ம படிச்சு முடிச்சோம். பதினொன்னாவது அதிகாரத்துல முதல் ரெண்டு வசனத்திலே தேவாலயத்தை அளந்து பார் அப்படின்னு சொல்லி ஒரு அளவுகோலை, ஒரு மெஷரிங் ராடை வந்துட்டு கையில கொடுத்து தேவாலயத்தை நீ அளந்து பார், அதன் அளவுகோல் ஆவிக்குரிய அளவுகோலா இல்லை மாம்சத்துக்குரிய அளவுகோலா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மெஷர் தி டெம்பிள், தேவாலயத்தின் அளவுகோல். இதற்கான வசனங்களை படிக்கிறேன். வெளிப்படுத்தல் பதினொன்னு ஒன்னு. பின்பு கைகோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார் அப்படின்னு சொல்லி யோவானுக்கு சொல்றாங்க. கையில என்ன கொடுக்குறாங்க? கைகோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல், அதாவது மெஷரிங் ராட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு தேவனுடைய ஆலயத்தை பிசிக்கல் ஆலயமா இருந்தா கூட அளந்துடலாம். ஆனா நம்ம நேத்தே பார்த்தோம், வெளிப்படுத்தல் விசேஷத்துல ஒரு இடத்துல கூட பிசிக்கல் ஆலயம் ஹியரான் அப்படின்ற வார்த்தை கிடையாது. இது நாவோஸ். நாவோஸ்னாக்க ஆவிக்குரிய ஆலயம். ஆவிக்குரிய ஆலயத்தை தான் இங்க அளந்து பார்க்க சொல்றாரு. சரி, பிசிக்கல் ஆலயம்னு சொல்லி யாராவது நினைச்சிட்டா கூட அதை அளந்து பார்த்துடலாம். நம்ம கையில ஒரு கைக்கோல் இருந்துச்சுன்னா பலிபீடத்தை கூட அளந்துடலாம். அதில் தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார். மக்கள் எப்படி அளந்து பார்க்க முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹைட்ல இருப்பாங்க. மக்களை நம்மளால ஒரு கைக்கோலுக்கு ஒப்பான அளவுகோலை வச்சு அளக்க முடியுமா? ஸோ இது ஆவிக்குரிய அளவுகோல். காரணம் என்னன்னா, இங்க தேவனுடைய ஆலயம் அப்படின்ற வார்த்தையும் ஆவிக்குரிய ஆலயம், நாவோஸ் அப்படின்ற கிரேக்க மொழி தான் இங்க வந்துட்டு கிரேக்க சொல் தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அளவுகோல் தேவனுடைய வார்த்தை. இது நம்ம தேவனுடைய வார்த்தை தான் அளவுகோல், மெஜரிங் ராடுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏசாயா பதினொன்னு நாலு, நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு எட்டு படிக்கிற மாதிரியே இருக்கு இல்லையா? அங்க வந்து தமது வாயின் சுவாசத்தால தான் அந்தி கிறிஸ்துவ அவர் சங்கரிப்பார். இங்க ஆனா பூமியை தமது வாக்கின் கோலால் அடிப்பார், அதாவது ராட் ஆஃப் his மவுத். வாயில யாராவது ஒரு ராடு வச்சிருப்பாங்களா? இல்லவே இல்லை. இது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை தான் வாக்கின் கோல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான கன்ஃபர்மேஷன் மீகாலையும் இருக்குது. மீகா ஆறு ஒன்பது, கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது, ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான், மெலாற்றிற்கும் அதை நியமித்தவருக்கும் செவி கொடுங்கள். மெலாற்றுனா என்னது? ராடுன்னு சொல்லி வருது. Here the rod. நம்மளால ஒரு ராடை ஹியர் பண்ண முடியுமா? குச்சி பேசுமா? பேசவே பேசாது. ஆனா கர்த்தருடைய சத்தம்னு சொல்லி இங்க வந்துருச்சு. அவருடைய வார்த்தையை தான் இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க வந்து சாலமோன் பிள்ளையை பரம்பாலாடி அப்படின்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பரம்பால வெளுவன் வெளுக்கிறது. அதெல்லாம் கிடையாது. இங்க வசனம் தான் வந்துட்டு பெரம்பு. வசனத்தினால தான் பிள்ளைகளை திருத்தணும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்லியிருக்கிறாங்க. பெரம்பு அப்படின்றது அந்த குச்சி, கைகோல், மெலாற்று அப்படின்னு சொன்னாக்க தேவனுடைய வார்த்தை.
ஸோ இந்த தேவனுடைய வார்த்தையை வச்சு தான் நம்ம தேவனுடைய ஆலயத்தை அளந்து பார்க்கணும். ஏன்னா இந்த ஆலயம் வந்துட்டு ஆவிக்குரிய ஆலயம். நம்ம நேற்றே கிரே கிரேக்க மொழியில பார்த்தோம், ரெண்டு வார்த்தைகள் இருக்கு ஆலயத்துக்கு. ஒன்று ஹியரான், இது வந்துட்டு கட்டிட ஆலயம். இன்னொன்று நாவோஸ். நாவோஸ் வந்துட்டு ஆவிக்குரிய ஆலயம். வெளிப்படுத்தல் விசேஷத்துல ஆலயம்னு வர எல்லா இடங்களும் ஆவிக்குரிய ஆலயம். நாவோஸ் தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல கூட ஹியரான் கிடையாது. Which means மூன்றாவது எருசலேம் ஆலயம் இனி கட்டப்பட போவது கிடையாது. வெளிப்படுத்தல் விசேஷத்துல ஒரு முறை கூட மூன்றாவது ஆலயத்தை பற்றியோ கட்டிட ஆலயத்தை பற்றியோ ஒரு வார்த்தையோ ஒரு வசனமோ கிடையாது. எபேசியர் ரெண்டு பத்தொன்பதுல ரொம்ப அழகா இந்த ஆவிக்குரிய ஆலயத்தை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. எபேசியர் ரெண்டு பத்தொன்பது, ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ரொம்ப அழகான ஒரு வசனம். நம்ம தான் ஹவுஸ் ஹோல்ட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். ஸோ மாளிகை முழுவதும் அவர் மேலே தான் இசைவாய் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய ஆலயத்தை பற்றி பார்க்குறோம். இதை பேதுருவும் கன்ஃபார்ம் பண்ணுறான். ஒன்று பேதுரு ரெண்டு அஞ்சு, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். நம்மளை பார்த்து பில்டிங் அப்படின்னு சொல்றாரு, கட்டப்பட்டு வருகிறீர்கள். நம்ம தான் தேவனுடைய ஆலயம் அப்படின்றதுக்கு நிறைய கன்ஃபர்மேஷன் இருக்குது. தேவனுடைய வார்த்தையை கொண்டு தான் நம்ம எல்லாத்தையும் அளந்து பார்க்கணும். அது ஒரு பிலீவராக இருந்தாலும் சரி, இல்லை தேவனுடைய ஆலயம்னு சொல்கிற ஒரு சபையாக இருந்தாலும் சரி. ஸோ யாராக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை வச்சு தான் நம்ம அளந்து பார்க்கணும். ஸோ அந்த ட்ரூ சர்ச் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ட்ரூ சர்ச்ன்றதை கண்டுபிடிக்கிறது தேவனுடைய வார்த்தையை வச்சு தான். இதை வச்சு தான் நீங்கள் ட்ரூ சர்ச் ஃபால்ஸ் சர்ச்சுக்கு நம்ம இன்றைக்கி தெளிவாக ஏன் சொல்கிறோம் கட்டிட சபைகள் எல்லாம் கள்ள சபைகளாக இருக்குது. ஏன்னா தேவனுடைய வார்த்தையில் காசு வாங்கணும், தசம பாகம் வாங்கணும்னு சொல்லி எங்கேயுமே போட கிடையாது. அதனால் நல்ல சபைக்கும் கள்ள சபைக்குள்ள வித்தியாசத்தை வந்துட்டு தேவனுடைய வார்த்தையை வச்சு இதுதான் அளவுகோல். ஆனால் inner court it represents the true church. இதில் வந்துட்டு உட்பிரகாரத்தை மட்டும் அளந்து பார் அப்படின்றார். வெளிப்பிரகாரத்தை விட்டு உட்பிரகாரத்தை மட்டும் அளந்து பார். உட்பிரகாரம் தான் தேவனுடைய உண்மையான சபை. வெளிப்பிரகாரம் யாரால மிதிக்கப்படும்? அது புறவினத்தாரால, ஜென்டைல்ஸால மிதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வசனத்துல தெளிவாக இருக்குது. புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு விடப்பட்டு போயிடுச்சு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னு ரெண்டு, ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு மாதமளவும் மிதிப்பார்கள். பரிசுத்த நகரத்தை அவங்க மிதிப்பாங்க. இது எந்த பரிசுத்த நகரம்? இது எருசலேமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோலி சிட்டி, இது எருசலேம் கிடையாது, இது நியூ ஜெருசலேம். நியூ ஜெருசலேம் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தல் விசேஷத்திலே நமக்கு கன்ஃபர்மேஷன் இருக்குது. பரிசுத்த நகரத்தை நாற்பத்தி ரெண்டு மாதம், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷம் அளவும் யார் மிதிப்பா? போப்பும் போப்போட சேர்ந்த ரோமன் கத்தோலிக்க சோல்ஜர்ஸ். அவங்க என்ன பண்ணாங்க? ஆயிரத்தி இரநூறு வருஷமா எந்த நகரத்தை அவங்க போட்டு மிதிச்சாங்க? எருசலேம் அவங்க மிதிக்கல. உண்மை சபையாகிய இயேசுவின் சபையை ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷமா கொன்னு குமிச்சாங்க. இதுதான் பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு நா மாதம் அளவும் மிதிப்பார்கள் அப்படின்றதுக்கான வசனத்துக்கு எதுவான நிறைவேறுதல். இந்த அப்போஸ்டேட் கிறிஸ்டியன் சர்ச், கேத்தலிக் சபை, கள்ள சபைகள்லாம் இருக்குது. இந்த கள்ள சபைகளை பார்த்து தான் புறம்பே இருக்கிற பிரகாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புறம்பே இருக்கிற பிரகாரம், அவுட்டர் கோர்ட், இது இந்த அப்போஸ்டேட் கிறிஸ்டியன் சர்ச்சஸை ரெப்ரசன்ட் பண்ணுறது தான். இப்போ நம்மளோட வேலை அவங்களுக்கு எதிராக ப்ராஃபஸி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா, மீண்டும் நீ தீர்க்க தரிசனம் உரைக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கட்டளை பிறந்திருக்குது. புறஜாதியாருக்கு இதை கொடுக்கப்பட்டிருக்கு. யார் இந்த புறஜாதியார்? புறஜாதியார் உண்மையான நான் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது. கிறிஸ்டியானிட்டிக்குள்ளரே இருக்கிற இந்த அப்போஸ்டேட் கிறிஸ்டியன்ஸ், கள்ள கிறிஸ்தவர்கள், இவங்களை பார்த்து தான் புறஜாதியார் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தல் விசேஷம் பதினொன்று ரெண்டுல ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு, பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவு மிதிப்பார்கள். உண்மை கிறிஸ்தவர்களை கொன்னது யாரு? எந்த புறஜாதியார்? கள்ள கிறிஸ்தவர்கள் தான் உண்மை கிறிஸ்தவர்களை கொன்னாங்க. இவங்களை பார்த்து தான் புறஜாதியார்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஸ்பிரிச்சுவல் இஸ்ரேல்னு யாரை சொல்கிறோம்? ஸ்பிரிச்சுவல் இஸ்ரேல்னு சொல்லி இயேசுவோட உண்மையான சபையை பார்த்து தான் ஸ்பிரிச்சுவல் இஸ்ரேல்னு சொல்கிறோம். அப்போ ஸ்பிரிச்சுவல் ஜென்டைல்ஸ், புறஜாதியார்ன்றது யாரு? கள்ள சபைகள் தான் இங்கே புறஜாதியார்னு சொல்லி வெளிப்படுத்தல் பதினொன்று ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது. பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி ரெண்டு மாதம் மிதிப்பார்கள். இந்த பரிசுத்த நகரம் எது? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று ரெண்டுல யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை, ஹோலி சிட்டி நியூ ஜெருசலேம், புதிய எருசலேம் தான் அந்த பரிசுத்த நகரம். ஸோ இந்த புதிய எருசலேமாகிய இயேசுவின் சபையை தான் இந்த கள்ள சபைகள், குறிப்பாக கத்தோலிக்க சபை கடந்த ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷங்களாக வந்துட்டு அவங்க கொன்னு குமிச்சாங்க. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று பத்துலையும் பரிசுத்த நகரம்னு சொல்லி புதிய எருசலேமை தான் வந்துட்டு ஆவியானவர் குறிப்பிட்டு காமிச்சிருக்கிறார். பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். இங்கேயும் வந்துட்டு கிரேட் சிட்டி ஹோலி ஜெருசலேம். இங்கே ஏன் கிரேட் சிட்டின்ற வார்த்தை ஜெருசலேமுக்கு வந்திருக்கு, நியூ ஜெருசலேமுக்கு?
ஏன்னா முன்னாடி கிரேட் சிட்டியாக இருந்த ரோம் அழிக்கப்பட்டு போயிடுச்சு. ஒன்பது இடங்கள்ல ரோமை தான் கிரேட் சிட்டின்னு சொல்லி வெளிப்படுத்தல் விசேஷத்தில் இருக்குது. ஆனால் உண்மையான கிரேட் சிட்டி எதுன்னு சொன்னாக்க புதிய எருசலேம் தான் உண்மையான கிரேட் சிட்டி. அந்த பேரை யார் எடுத்து வச்சுட்டா? கள்ள சபையாகிய ரோமன் கத்தோலிக்க சபை தான் அந்த பேரை எடுத்து வச்சுக்கிச்சு. ஆனால் அந்த கள்ள சபை, அந்த கிரேட் சிட்டி அழிஞ்சு போயிருது. இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இருக்கிற ஒரே கிரேட் சிட்டி அது ஹோலி ஜெருசலேம், நியூ ஜெருசலேம், இயேசுவோட உண்மையான சபை. இதை பற்றி எபிரேயர்லையும் வசனங்கள் இருக்குது. எபிரேயர் பதினொன்று பத்துல, ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். இங்க சிட்டி அப்படின்ற வார்த்தை இருக்குது. For he waited for the city which has foundations, whose builder and maker is God. So இந்த ஹோலி சிட்டி, ஹோலி ஜெருசலேம் பற்றி அப்போஸ்தலன் பவுலுக்கு நிறைய வெளிப்பாடு இருக்குது. அதனால தான் வரிசையாக அடுத்தடுத்த அதிகாரங்கள் எழுதுறான். பதினொன்றாவது அதிகாரம் எபிரேயரில், எபிரேயர் பன்னெண்டு, எபிரேயர் பதிமூணுலையும் எழுதுறான். எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி ரெண்டுல, நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள் அப்படின்றான். ஸோ எங்கே வந்து சேர்ந்துருக்கிறோம்னா இயேசுவை விசுவசிச்சா, so you have come to the city of the living God, the heavenly Jerusalem. New Jerusalem, holy Jerusalem, heavenly Jerusalem எல்லாம் ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. அது இயேசுவின் சபையாகிய மணவாட்டி சபையை தான் குறிக்குது. எபிரேயர் பதிமூணு பதினாலுலையும் இதை பற்றி அப்போஸ்தலன் பவுல் பேசுகிறான். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். இங்கிலீஷில் சிட்டின்ற வார்த்தை இருக்குது. For we have for here we have no continuing city, for we seek the one to come. இனிமேட்டு வரப்போகிற பரம எருசலேம், புதிய எருசலேமை தான் நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறான். இதை பற்றி கலாத்தியர்லையும் வந்துட்டு அப்போஸ்தலன் பவுல் எழுதியிருக்கிறான். கலாத்தியர் நாலு இருபத்தஞ்சு நாலு இருபத்தாறு, ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி. இப்பொழுது இருக்கிற எருசலேம் அது பரிசுத்த எருசலேம் கிடையாது. ஏன்னா இப்பொழுது இருக்கிற எருசலேம் அடிமைப்பட்டிருக்கிற எருசலேம்னு சொல்லி அவன் அப்போஸ்தலன் பவுல் சொல்லிட்டான். இவள் தன் பிள்ளைகளோடே அடிமைப்பட்டு இருக்கிறாளே, மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம்ம எல்லாருக்கும் தாயானவள். ஹெவன்லி ஜெருசலேம், ஹெவன்லி ஜெருசலேம் தான் சுயாதீனம் உள்ளவள். She is the free one, mother of us all. So இந்த ரோமன் கத்தோலிக்க சபை இவங்களை பார்த்து தான் வந்துட்டு புறவினத்தார், ஜென்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இவங்க உண்மை சபையாகிய ஹோலி ஜெருசலேமை வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு மாதம் அளவும் மிதிப்பாங்க. ஸோ இப்போ மெஷர் the temple அப்படின்றதுல அந்த கைக்கோலுக்கு ஒப்பான அளவுகோல் என்னது? அது தேவனுடைய வார்த்தை தான். தேவனுடைய வார்த்தையை வச்சு நம்ம அந்த தேவனுடைய ஆலயத்தில் தொழுது கொள்கிறவர்களை, வர்ஷிப்பர்ஸை, பிலீவர்ஸை அளந்து பார்க்க முடியும். அந்த சபைகளை அளந்து பார்க்க முடியும். பாஸ்டர்களை அளந்து பார்க்க முடியும். எனக்கு இயேசுதான் தேவன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் நம்ம ஈஸியாக அளந்து பார்த்துடலாம், அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறாங்களா இல்லையான்றது.